வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நான்காம் மாதம் பத்தாம் தேதி இந்த மாதத்துக்குரிய கடைசி பாராளுமன்ற நாள். அது தவிர அடுத்த பாராளுமன்றம் வந்து வார மாதம் மே மாதம் எட்டாம் தேதி தான். ஆகவே அந்த இன்றைய பாராளுமன்றத்தில் நடக்க போகிற கடைசி பாராளுமன்ற உரையும் என்னுடைய கடைசி என்னுடைய தடை நாளுன்ற கடைசி நாளுமாகத்தான் இந்த இது இருக்கிறது. என்னென்றால் உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி அல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு எண்பத் எண்பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த பட்டலாந்து படுகொலை தொடர்பான பாராளுமன்ற விவாதங்கள் போய்கொண்டிருக்கிறது. அதுக்கு இன்றைய காலையில் ஆரம்பித்தது. அதற்கு முன்னர் இன்றைய தினம் ஜனாதிபதி அவர்களோட காலை காலை நாங்கள் எட்ட முக்கால் மணி அளவில் எட்ட முக்கால் மணியில் மணியளவில் எதிர்க்கட்சி தலைவருடைய எதிர்க்கட்சி தலைவருடைய அறையிலே கட்சி தலைவர்கள் எல்லாருமே கூடி இன்றைய தினம் நாங்கள் ஒரு சில முடிவுகளை எடுத்திருந்தோம். அப்போது ஏற்கனவே ஒரு கடிதம் ஒன்றை டிராஃப்ட் பண்ணினபடி ஒன் நேஷன் ஒன் வாய்ஸ் என்கின்ற ஒரு கடிதம் ஒன்றை டிராஃப்ட் பண்ணபடி தயாசிரி ஜெயசேகர மற்றும் திலீப் ஜெயவீர இவர்கள் ஒன்று ரெண்டு பேர் அந்த கடிதம் ஒன்றை டிரா பண்ணி எல்லாருக்குமே அந்த தமிழாக்கம் கொடுத்திருந்தார்கள். அந்த தமிழாக்கத்தில் இருந்தது என்னென்றால் ஒன் நேஷன் ஒன் கண்ட்ரி என்கிற ஒரு விடயம். ஸோ அந்த ஒன் நேஷன் ஒன் கண்ட்ரி என்ற விடயத்தை வந்து எங்களுடைய சாணக்கியன் அவர்கள் அதை பார்த்து விட்டு என்னிடம் சொன்னார், அர்ச்சனா நாங்கள் இது விடக்கூடாது, என்னென்றால் அந்த one nation one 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 country என்றெல்லாம் சைன் பண்ணி நாங்கள் ஜனாதிபதிக்கு கடிதம் கொடுக்கல. அது இப்போ உங்களுக்கு தெரியும், எங்களுடைய ட்ரம்ப் விதித்திருக்கிற வரியை நீக்க சொல்லி அல்லது இலங்கைக்கு ஏதாவது பிச்சை போடுங்கள் என்று சொல்லி கேட்க போன மீட்டிங் தான் இன்றைய மீட்டிங். ஸோ அந்த மீட்டிங்கில் நாங்கள் எதிர்க்கட்சி தலைவர் எல்லாரும் போகிறோம் என்றதற்காக அதில் எழுத இல்லாது நாங்கள் ஒன் நேஷன் ஒன் கண்ட்ரியாக இருக்க போகிறோம், ஆகவே ஒற்றுமையாக செயற்பட போகிறோம்.
வீடியோ வீடியோ ඉන්නවා අපේ වීඩියෝ එක ඉන්නවා YouTube එකට ගන්නවා. කො YouTube එකට.
என் ஃப்ரெண்ட் அவர் ஒரு கட்சி தலைவர். அப்போ இவரும் வந்தவர். நான் வந்து கேட்குறார், கேர்ள்ஸோட வீடியோ கால் காய்ச்சிட்டு இருக்கிறோம். அப்போ இல்லை, நாங்கள் தனியாக அவர்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி ஒரு ஒரு எங்களோட தமிழ் மக்களுக்கு சிங்கள எம்பி மாதிரி யார் அவருடைய ஹிஸ்ட்ரி என்னன்னு சொல்லி ஒவ்வொரு ஒரு வீடியோ போடணும். நான் அதையும் போடுகிறேன். அப்பதான் உங்களுக்கு யார் யார் என்ன எம்பி, அவர் நல்லவராக கூட நல்லபடியும் சொல்லில்லாத அவருடைய கொள்கை இல்லாத எழுதல் வேறு மாதிரி இருக்கலாம். ஆனால் நான் மற்றது எங்களோட ஜீவன் தொண்டமான், மற்றது இப்போ வந்த எம்பி எல்லாருமே நாங்கள் கதைக்கிறோம். நாங்கள் நாங்கள் இப்போ எங்களுடைய கொள்கைகள் வித்தியாசம் பண்ணுறதுக்காண்டி இப்போ ஜீவன் தொண்டமான் எங்களுடைய கொள்கைகள் உண்டு. நான் நினைக்கிறேன் இப்போ இந்த வந்த இந்த சிங்கள எம்பியோட கொள்கைகள் வேறுன்றதுக்காண்டி நாங்கள் இங்கே அடிபட்டிருக்கல. சரி, நான் விதத்தை கேட்போம். அப்போ அதில் ஒன் கண்ட்ரி ஒன் நேஷன் என்ற விடயம் வந்து எழுதப்பட்டிருந்தது. ஸோ அந்த ஒன் கண்ட்ரி ஒன் நேஷன் விடயத்தை முதன் முதலாக இப்போ நான் மேலதிகமாக மேலால் வாசித்து போட்டு அதனுடைய பின்பக்கத்துக்கு பார்க்கல ச எங்கள்ட சாணக்கியன் தான் அதில் பிரச்சனையை தொடக்கினேன் என்றால், இது என்ன ஒன் கண்ட்ரி ஒன் நேஷன் எழுதியிருக்கு, அப்படி எழுத இல்லாது. இப்போ இது நாங்கள் போகிற போய் கதைக்க போகிறது வந்து எது சம்பந்தமாக என்றால் வட்பிரிப்பு பிரி சம்பந்தமாக. ஆனால் இந்த கடிதம் ஒன்றை இப்படி அடித்து கொண்டு போய் அதில் நாங்கள் எல்லாரும் சைன் பண்ணி கொடுக்குறன்றது வந்து அது அரசியல் எங்களுக்கு அவர் சாணக்கியன் சொல்கிறார் எங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். நாங்கள் அந்த மாதிரியான இதுகளில் சைன் பண்ணுறது அந்த கடிதத்தை வேணும்னா திலீப் ஜெயவீரிட்ட கொடுக்க சொல்லுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் திலீப் ஜெயவீரத்தை கொடுக்கறத விட்டுட்டு எல்லாற்ற கடிதமாக அந்த கடிதம் கொடுக்கணும். முதல்ல அந்த கடிதம் எங்களுக்கு தரப்பட்டு நாங்கள் ட்ரா பண்ணி நாங்கள் ஓமண்டு அப்படி தான் கொடுக்கணுமென்ற ஒரு பிரச்சனையோட சாணக்கியன் தொடக்கின்ற போது நானும் சாணக்கியனை சப்போர்ட் பண்ணி நான் என்றால் இப்போ எங்களுடைய தேசியம் எல்லாத்தையும் ஒழிச்சு சைன் பண்ணி அமெரிக்கா ட்ரம்ப் விதி ட்ரம்ப் வந்து நாற்பத்தி நாலு வீதம் ரெசிப்ரோக்கல் டரிஃப் விரிச்சதுக்காக நாங்கள் ஒன் கண்ட்ரி ஒன் நேஷன் கடிதம் எழுதி ஜனாதிபதி கொடுக்கலாது. ஸோ அதை நான் வரவேற்றேன். அப்போ நானும் சாணக்கியனும் சொன்னாங்கள், சாணக்கியன் சொன்னவர் நானும் அதில் ஆமோதிச்சேன், நான் அதை கொடுக்க வேண்டாம் என்று. ஆனால் திலீப் ஜெயவீர் அதை கொடுத்துருக்கார். இப்போ அந்த கடிதம் வெளியில் வரைக்கும் இல்லை, நீங்கள் யோசிக்க கூடாது, சாணக்கியன் மற்ற சேர்ந்து டபுள் கேம் அடிச்சிருக்கணுமென்று. சாணக்கியன் அரசியல் வேறு, அவருடைய அவருடைய அரசியல் வேறு. நான் அவருடைய அரசியலில் எனக்கு பிடிப்பு இல்லை. ஆனால் அந்த சில விடயங்கள் நாங்கள் கதைக்கிறோம், கதைச்சு தான் செய்கிறோம் என்று சொல்கிறோம். சாணக்கியன் தான் அந்த அர்ச்சனா நீங்கள் பாருங்க இது இப்படி கொடுக்கலாது தானே நாங்கன்னு சொல்லிக்கல. Yes, that's true. So நான் சொன்னால் நோம் சாணக்கியன் நீங்கள் சொல்லுங்க, அதை நானும் சொல்கிறேன், அப்படி கொடுக்கலாது. நான் தமிழ் எம்பி மேர் ரெண்டு பேரும் கட்சி தலைவராக இருக்கிறன்றது தமிழுக்கு இல்லை, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இன்றைக்கு இங்கே இல்லை, சேம் டைம் ஸ்ரீதரன் இல்லை, தலைவர் ரெண்டு பாக்கிக்கல சாணக்கியன் தான் ரெண்டு வந்தது. ரைட், அதுதான் ஜீவன் தொண்டமான். எல்லாரும் என்னோட நல்ல மாதிரி. அப்போ சரி என்று போட்டு ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ளுங்க. என்னென்றால் ஒற்றுமையாக இருக்கணும். கொள்கைகள் வேறு என்றால் கதைச்ச ஒரு கொள்கைகளுக்கு வரலாம். இப்போ மலைய மக்கள் வந்து எங்களுடைய உறவு, தமிழ் தமிழ் பேசுகிற உறவு. இப்போ ஜீவன் தொண்டமான் வந்து ஒரு தொண்டமான், செந்தில் தொண்டமான் மகன், ஒரு பிரபலமான ஒரு அரசியல்வாதின்ற அரசியல் வரலாறு வந்தவர், நல்லபடியன், சரியான நல்லபடியன். அண்ணாடு தான் கேட்பார், அண்ணன் தான் கேட்பார். அப்போ ரியலி லைக் ஹிம். நாளைக்கு ஏதாவது அரசியல் சண்டை வந்து நாங்கள் சண்டை பிடிக்க வேண்டாம், நான் கதைக்கலாம், ஜீவன் தொண்டமானோட கதைக்கலாம். அவங்க ரெண்டு பேரும் நல்லபடியன், ரெண்டு பேரும் நல்ல யங் பார்லிமெண்ட் எம்பிஸுக்குள்ள இருக்கிற நல்ல படிகள்ன்றது அவங்க தான். எனக்கு உண்மையாகவே ஜீவனில் சரியான படிப்பு இருக்குது. அவரோட ட்ரெஸ்ஸிங்கில் இருந்து, இந்த வே ஆஃப் டாக்கிங்ல இருந்து, வே ஆஃப் அப்ரோச்சிங் திங்ஸில் இருந்து, way way of negotiate negotiate பண்ணுறது வந்து ஜீவனில் ஒரு ஒரு பிடிப்பு ஒன்று இருக்குது. எனக்கு இப்போ ஜீவன் பழைய அரசியலெல்லாம் தெரியாது. இப்போ வந்து என்ன ஜீவனோட கதைச்சு பேசி ஒருத்தரும் சண்டை பிடிக்க வேண்டாம், வேற ஒரு அரசியலும் இல்லை. பர்சனலி I like அந்த மற்ற முதல் வந்து மற்ற எம்பி அவரையும் I personal like. Anyway விஷயத்துக்கு வருவோம். அப்போ நாங்கள் கதைச்சிட்டு இப்போ வந்து பத்து பதினோரு மணிக்கு மீட்டிங். நான் போய்க்கல பதினொன்று அஞ்சு ஆயிட்டுது. காருக்குள்ள ஸ்பெஷல் லைட்டும் போட்டுன்னு போயிடாது. அப்போ பார்லிமெண்ட்லேருந்து வெளிக்கிட்டு பிரசிடென்ட் செக்ரட்டரியேட்டுக்கு போகணும் போனாங்க. ஸோ போய் அங்கே கதை கேட்கல நான் போய்க்கல ஆல்ரெடி டிஸ்கஷன் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அப்போ ஜனாதிபதி வந்து எதிர்கட்சி தலைவர் ஒரு சில விடயங்களை ஜனாதிபதிக்கு விளக்கி கொண்டிருந்தார். முக்கியமாக நான் ஏற்கனவே போட்ட வீடியோ தான் நாங்கள் கதைச்சவ. அது என்னென்றால் இந்த நாற்பத்தி நாலு வீத வரி, அதுக்கு நாங்கள் என்ன செய்யலாம், வேறு நாடுகளில் நாங்கள் அமெரிக்காவில் சந்தைப்படுத்தல் செய்யாமல் வேறு நாடுகளில் சந்தைப்படுத்தல் செய்கிறதுக்குரிய வேறு நாடுகளோட வரியை குறை குறைக்கிற நெகோசியேஷன் பண்ணுங்க நல்லது. மற்றது இப்போ எங்களோட ஆடை தொழிற்சாலை, மற்றதும் எங்களோட தேயிலை தொழிற்சாலை, தேயிலை தொழிலாளர்கள் பாதிக்கப்படக்கூடாது, அந்த மாதிரியான விடயங்கள். மற்ற இது ஒரு இது வந்து கோவிட்டை விட மோ மோசமானது. கோவிட்டு வேக்சின் கண்டுபிடிச்சா சரி, ட்ரம்புக்கு வேக்சின் கண்டுபிடிக்கிறது சரியான கஷ்டம். ஸோ அது சம்பந்தமாக கதைக்கப்பட்டது. முதலாவதாக எதிர்கட்சி தலைவர்களுக்கு கதைச்சது. அப்புறம் இருந்த ஓர்டரில் இப்போ நான் போய்க்குள்ள வந்து ஏற்கனவே அழைப்பில்லாத சில எம்பிமார் என்னுடைய கதிரையில் போய் இருந்துட்டேன். ஆகவே நான் பின்னுக்கு இருந்தேன்னா நான் அதை கணக்கு கவனிக்கல. அதையும் ஒன்று சொல்கிறேன் நான் என்னென்றால், அழைப்பில்லாத ஒரு தமிழ் எம்பி ஒரு ஆள் போய் அதில் இருந்துட்டார் நினைக்கிறேன். ஏனென்றால் என்னுடைய கதிரை அந்த போட்டில் வந்து அவருக்கு அதெல்லாம் நேரம் இருந்தவர். சரி, அதை விடுவோம். நாங்கள் பின்னுக்கில் இருக்கிறதுல ஒரே பண்ணல. என்னென்னா அந்த அழைக்காமல் போய் தமிழ் தேசிய கூட்டம் அப்படி அங்கே போய் இருக்கேக்கல. சாணக்கியன் த கட்சி தலைவர்களுடைய கூட்டம். ஸோ சாணக்கியன் அங்கே வந்திருந்தா பரவாயில்லை, ஆனால் வேறு ஒரு சிலரும் வந்திருந்தவ. அப்போ எனக்கு அதை பற்றி நான் கதைக்க விரும்பல. ஸோ எனவே நான் செகண்ட் ரோவில் இருந்தேன்னா அது பிறகு ஜனாதிபதி வந்து அதில் என்ன விஷயம் என்றால் ஜீவன் முன்னுக்கு இருந்தது. அப்போ ஜீவன் அர்ச்சுனா நீங்கள் இங்கே வாங்கண்டு தான் இருந்த கதிரையில் கொண்டு இருத்திட்டு தான் வந்து பின் கதிரையில் இருந்தது. Really clever boy, very nice, I really appreciate him. சரியான சந்தோஷமாக இருந்தது. நான் ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் என்னுடைய கதைச்சிட்டு நான் சொன்னேன், ஜீவன் நீங்கள் வந்துருங்கோ, because நீங்கள் போயிருங்கோ ஜீவன் சொல்லி ஜீவன் அதில் போயிருந்தது. Really appreciated him. அதுக்கு பிறகு எல்லாரும் ஓடுறா காய்ச்சி. முதலாவது வந்து எங்கண்ட எதிர்கட்சி தலைவர் கதைச்சவர், அதுக்கு பிறகு பிரதம கொறடா கதைச்சவர், எதிர்கட்சி பிரதம கொறடா கதைச்சவர், அது பிறகு ஒவ்வொருத்தரும் அந்த மாதிரி கதைச்சு கொண்டு வந்தவர். அப்போ ஒவ்வொருத்தரும் கதைச்சு கொண்டு வந்த அப்புறம் என்னுடைய டைம் வரைக்கும் நான் முன்னே கதிரையில் போயிருந்த கதைச்சுனா, அப்போ எல்லாரும் கேட்ட விடயம் என்னென்றால், நாங்கள் ஒண்டா ஒரே நாடாக இருப்போம், இந்த நாற்பத்தி நாலு வீத டேக்ஸ் எப்படி மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு கட்சி அமைப்போம், குழு அமைப்போம், ஒரு மீட்டிங் ஒன்று செய்வோம், அப்படி தான் வழமையாக எல்லாரும் கதைக்கிறது. மற்றது அந்த ஹெச்எஸ் கோட் சம்பந்தமாக என்னென்னத்தை வந்து டேக்ஸ் இல்லாமல் நாங்கள் இங்கேருந்து அனுப்புறதுக்கு நெகோஷியேட் பண்ணுங்க ட்ரம்ப்கிட்ட போன்ற விடயங்களை வந்து கதைச்சவர். அதற்கு பிறகு நான் நினைக்கிறேன் என்னுடைய டைம் வரைகளில் நான் ஜனாதிபதி அவர்கள்ட்ட கேட்டது என்னென்றால், பிடிஏ பிடிஏ தொடர்பாக நான் ஜனாதிபதி அவரோட கதைச்சேன்னா நான் சொன்னேன், இந்த ப்ரிவென்ஷன் ஆஃப் டெரரிசம் ஆக்ட்ன்ற இருக்கிற அடிப்படையில் எங்களை ஒரு ஒரு பிழையான ஒரு எங்களை ஒரு பிழையான இனமாக காட்டி கொண்டு இருக்கிறத விட்டுட்டு அந்த பிடிஏ எடுத்து நாங்கள் ஒரு இன ஒற்றுமையை கொண்டு வரணும். அது அப்போதுதான் எங்களுடைய வெளிநாட்டு உறவுகள், வெளிநாட்டில் இருக்கிற எங்களோட புலம்பெயர் ரத்த சகோதரர்கள் வந்து இலங்கையில் முதலீடு செய்வினம். அவை பில்லியன் கணக்கான காசு. இப்போ அண்மையில் கூட என்னோட ஒரு பெரிய முத தொழிலதிபர் காய்ச்சிருந்தவர் தன்னோட ten million U S dollars per மதியான இன்வெஸ்ட்மெண்ட் ஒன்றை யாழ்ப்பாணத்தில் செய்ய போறணும், ஜஸ்ட் ஹைப்போதீசிஸ். அதுக்கு பிறகு அவர் அந்த காசை கொண்டு இந்தியாவில் முதலிட்டார் என்றால் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு அனுப்பிக்க இருபத்தி அமெரிக்காவுக்கு அனுப்பிக்க இருபத்தேழு வீதம், இலங்கையிலிருந்து இருக்க நாற்பத்தி நாலு வீதம். ஸோ அதை கதைக்கப்பட்டது. ஸோ இந்த விடயம் சம்பந்தமாக எல்லா எம்பிமாரும் கதைச்சா பிறகு என்ன நடந்ததுன்னு சொன்னால், ஜனாதிபதி தன்னுடைய உரையில வந்து அந்த இந்த நாங்கள் சொன்ன விடயங்கள் எல்லாத்தையுமே திருப்பி அவர் பதில் சொன்னவர். எல்லாமே அந்த நாற்பத்தி நாலு வீத வரி, ஆகவே எங்களோட நாட்டை காப்பாற்றணும், ஒற்றுமையாக இருக்கணும், அதான் எல்லாரும் கதைச்சவர். அப்புறம் என்னுடைய விடயத்துக்கு வந்து சொன்னவர், இந்த பிடிஏ என்பது வந்து ஒரு பாரதூரமான விடயம் என்றதை தான் ஏற்றுக்கொள்கிற மாதிரியும், அதே நேரத்தில் நான் அவருக்கு இப்போ ஜனாதிபதிக்கு சொன்னேன் என்னென்றால், இப்போ எங்களுடைய வெளிநாட்டு உறவுகள் வந்து நேரடியாக உங்களோட நம்பிக்கையை வச்சு முதலீடுகளை செய்ய பயப்படினம் என்று நீங்கள் கருதுகிறீர்களா இருந்தால், நான் அவர்களுக்கு இடையில ஒரு இடப்பட்ட ஒரு ஒரு ஆளாக இருந்தோன்னு என்னுடைய சகோதரர்களோட காய்ச்சி உங்களுடைய காய்ச்சி நெகோஷியேட் பண்ணி அவர்களுக்குரிய பாதை ஒன்று அமைக்கிறதுக்கு எனக்கு ஒரு ஸ்பெஷலாக ஒரு டைம் ஒன்று தாங்கோ கதைக்கிறதுக்குன்னா, இப்போ ஜனாதிபதி சொன்னார், ஓம் அதுக்கு தான் விரும்புகிறேன். ஆனால் அவர் என்ன அவர் எங்களை நக்கலாக சொன்னவர் என்னென்றால், எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு தேவையில்லாத ஆக்கள் என்ற மாதிரியான ஒரு நக்கல் கதை என்று சொன்னவர் என்னென்றால், இப்படி தான் வரவினம், நின்று படம் எடுப்பினம், இன்வெஸ்ட் பண்ண போகிறோம் ஜனாதிபதியோட படம் எடுத்துட்டு அவர்கள் போயிருவினம். அந்த படத்தை கொண்டே வெளிநாட்டில் காட்டுவினா நாங்கள் இலங்கை ஜனாதிபதியோட கதைச்சினாங்க, எங்களை தான் அந்த குத்து குத்தினவர் இலங்கை ஜனாதிபதியோட கதைச்சினாங்கள். இலங்கை ஜனாதிபதி வந்து அதுக்கு பிறகு இப்படி அப்படின்னு சொல்லி வெளிநாடுகளில் கடன் எடுக்கிறதுக்கான தான் இந்த சந்திப்புகளை செய்யணுமே ஒழிய.
எங்களுடைய அடிபாடு போகுது. அப்போ தடையெடுக்கிறது, அதாவது வெளிநாடுகளில் போய் லோன் எடுக்கிறதுக்காண்டு தான் இந்த விடயங்களை கதைச்ச மாதிரியும், மற்றபடி ஒரு மனசுத்தியோட கதைக்கையில் என்ற ஒரு விடயத்தை வந்து ஜனாதிபதி எனக்கு குத்தலாக சொன்னார். இப்படி தான் வருவி, நான் உங்களோட சொந்தக்காரர் எல்லாரும் வெளிநாட்டிலேருந்து இப்போ லோன் எடுக்க போகிறோம், அதை எடுக்க போகிறோம், இதை எடுக்க சாரி இப்போ முதலிட போகிறோம், வடக்கை கட்டி எழுப்ப போகிறோம், கிழக்கை கட்டி எழுப்ப போகிறோம், அதுக்கப்புறம் ஒரு கதையும் இருக்காது, அதுக்கப்புறம் எந்த கதையும் இருக்காது என்று சொல்லி நக்கலாக சொன்னார். நான் பொறுமையாக இருந்தேன். நான் இப்போ எல்லாரும் சிரிச்சவ, எல்லாரும் எங்கண்ட தமிழ் மக்களை வந்து அவ சிங்களாக்கள் எல்லாருமா சேர்ந்து இல்லை சாணக்கியன் உட்பட எல்லாரும் சிரிச்சவ. நான் பொறுமையாக இருந்தேன். நான் அதுக்கு பிறகு நான் திருப்பி ஒரு ஒரு டைம் உண்டு ஜனாதிபதியோட ஹானரபிள் பிரசிடென்ட் என்னென்றால் his excellency president என்னென்றால் நீங்கள் உங்களுக்கு தெரியும் எல்லாரும் வந்து மருந்து எப்போ தேடுறேன்னு சொன்னால் உடம்புல பயங்கர பிரச்சனை உண்டு வரைகளை தான் மருந்து தெரியணும். ஐயா குட் ஆஃப்டர்நூன், வீடியோ கேட்கற இல்லை என்ன என்ன அப்போ இன்ட்ரடியூஸ் කරමු අපේ අයියා.
ආ good good good. හයි හයි.
අපි වෙන වීඩියෝ එකක් දාන්න මං ඔයාගෙන.
දාන්න දාන්න දාන්න.
அப்போ என்ன சொன்னவர் என்றால் ஒரு நக்க அப்போ நான் சொன்னேன், அப்போ நாங்கள் மருந்து எப்போ தேடி தேடுறோம்னு சொன்னால் உடம்பெல்லாம் பயங்கர பிரச்சனை ஒன்று வந்து இனிமே வழும்ப வழி இல்லைன்ற நிலைமையில தான் மருந்து தேடி போகிறோம் நாங்கள். ஸோ உங்களை எங்கள் தமிழ் மக்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எங்களை ஒரு மருந்து, நாங்கள் சின்னதான், ஆனால் கடுகு சின்னடாலும் காரம் இதையே சொன்னான் அப்படியே சிங்களத்தில். අපතුමා මේ ජනාධිපතිතුමා අපි බලන්නේ බෙහෙත් එක පොඩි හැටියට. ඒ වුණාට මේ පොඩි බෙහෙත් එක තමයි සම්පූර්ණ ලොකු ඇඟට වැඩ කරන්නේ சொல்லி ஒரு சின்ன விடயத்தை நான் கதைச்சினேன். அப்போ அப்போ அதுக்கு வந்து ஜனாதிபதி நக்கலா எல்லாரும் சிரித்தார்கள். அப்போ நான் சொன்னேன், இந்த கௌரவ ஜனாதிபதி அவர்களே, நாங்கள் என்னென்றால் தமிழினம் ஒரு சின்ன இனம், இவர்களால் நாட்டுக்கு என்ன செய்ய போறீங்கன்னு நீங்கள் எங்களை கேட்கறது விளங்குது, எங்களை நக்கலடிக்கிறது விளங்குது. நாங்கள் ஒரு பத்து வீதம் பன்னெண்டு வீதம் தான் இருக்கிறோம், நீங்கள் எண்பது ஒன்பது வீதம் தொண்ணூறு வீதம் உங்களாலே இந்த நாப்பாட்டை காப்பாற்றுறேன். ஆனால் உங்களுக்கு ஒன்று தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த நாடு பயங்கர மோசமான நிலைமைக்குள்ள போன நேரத்தில் உங்களுக்கு ஒன்று தெரியும், மிக தெளிவாக சாமர சம்பத் பேசுகிறார், நான் கேட்டு டிவியில். அப்போ ஆனால் அந்த நேரத்தில் வெளிநாட்டு தமிழர்கள் வந்து இலங்கையில் முதலிட மாட்டினமா, டொலர் கொண்டு வர மாட்டினமா, நல்லூர் திருவிழாவுக்கு எத்தனை பேர் வரியினம் என்று அரசாங்கம் பார்க்குற நிலைமையில ஒன்று இருந்தது. ஆகவே நீங்கள் அது எங்களை சின்ன நினைக்க வேணாம், நாங்கள் ஒரு பெகத்தை நினைச்சு கொள்ளுங்கன்னு சொல்லி சொன்னான். ஸோ அந்த விடயம் அவ்வாறு நடந்தது. அது பிறகு ஜனாதிபதித்துமா திருப்பி நேரடியாக திரும்பி என்னை பார்த்து சொன்னவர், அர்ச்சுனா நீங்கள் சொல்கிற எனக்கு விளங்குது, உங்களுடைய தேவை எனக்கு இருக்குது, நாங்கள் பதிமூன்றாம் தேதி தான் மன்னாருக்கு வாரதாகவும் பதினேழாம் தேதி நான் நினைக்கிறேன் யாழ்ப்பாணத்துக்கு வாரதாகவும் தான் முடிவெடுத்திருக்கேன், அந்த நேரங்களில் உங்களோட நான் கதைக்கிறேன் என்று ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருந்தவர். அப்போ நான் சொல்லியிருந்தான், சரி நல்ல விஷயம் ஜனாதிபதிமா, நாங்கள் அந்த விடயங்களை அங்கே கதைப்போம், பொதுமக்களுக்கு முன்னால் ஓப்பனாக கதைப்போம் என்று. என்ன கவலைக்குரிய விடயம் என்னென்றால், இப்போ எங்களுடைய புலம்பெயர் தமிழ் உறவுகள் வந்து எங்களுடைய நாட்டில் முதலிறையில் எங்களை நாங்கள் பார்க்குறையில் என்று இப்போ எங்கள்கிட்ட காசு இல்லை, எங்கண்டாக்கள் எங்கே சும்மா வந்து மாதிரி தானே போகிறோம், உங்கள்கிட்ட காசு இல்லை என்ற மாதிரி ஜனாதிபதி காய்ச்சிருந்தது சரியான கவலையாக இருந்தது. ஸோ இதுக்கு நீங்கள் அவசரப்பட்டு நீங்கள் கிடக்கிற காசு எல்லாத்தையும் கொண்டு இங்கே போட தேவையில்லை. இப்படித்தான் நாங்கள் தூண்டில போட்டு மீன் பிடிக்கிற தூண்டில ஒரு சின்ன இதே ஒன்றும் இருக்கும் உங்களுக்கு தெரியும். இதுக்கு நீங்கள் அவசரப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு கொண்டு இங்கே இருக்கிற ஒன்றையுமே கட்ட தேவையில்லை. என்னென்றால் ஜனாதிபதியை நம்பி எங்கண்ட வெளிநாட்டு காசை கொண்டு வந்து யாழ்ப்பாணத்தில் போடுறோன்றது அல்லது கிழக்குல போடுறோன்றது ஒரு பெரிய பிரச்சனை. நாங்கள் அதை போடுவோமான்னு கேட்டால் நான் நினைக்கிறேன் இப்போதைக்கு நான் சொல்லுவேன் ஒருத்தரையும் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். ஏனென்றால் எங்களுக்கு அரசியல் தீர்வு ஒன்று வரையில அரசியல் தீர்வு ஒன்று வரையில. ரெண்டாவது எங்களுடைய நாட்டில் போட போகிற பொருளாதார சித ஸ்திரத்தன்மை எல்லாம் பிரச்சனையாக இருக்குது. நாளைக்கு எங்கள்கிட்ட கண்ட்ரி பயங்கர அவுட் அவுட்டாக போயிட்டேன்னா உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் போயிடும். இலங்கையிலேருந்து ஒன்றுமே ஏற்றுமதி செய்யலாம். நாங்கள் ஒரு ஏற்றுமதி நாடு, இறக்குமதி நாடு இல்லை. ஸோ நாங்கள் உசுப்பேத்தல்களுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. ஆனால் என்னென்றால் சிங்களவன்கிட்ட பிச்சை எடுத்து இருக்கிற நிலைமைக்கு நாங்கள் வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான். இப்போ அப்போ நீங்கள் ஜோசிப் சில பேர் சொல்லுவோம், ரைட், இந்த காசை காசை தொடங்கிட்டான் இந்த வன்னிவேந்தன் மாதிரி பாவம் மூஞ்சியை பார்த்தாலே இப்போ நான் வடிவேல் இப்போ டிவியில் வாரேன்ட்டு கவலைப்படுறேன்ட்டா இடைக்கடை இவரை பார்த்து சிரிச்சு கொள்வது என்னென்றால் ஓகே. எனவே என்னென்றால் நாங்கள் என்ன இப்போ என்ன இப்போ ஸ்ட்ராட்டஜிக்கல் பிளான் நாங்கள் என்ன செய்யலாம்டா, நாங்கள் ஒரு ஒரு இனமாக ஒரு ஒரு அரசியல் தீர்வை தேடி போகணும். நான் நினைக்கிறேன் அரசியல் தீர்வை பற்றி இந்த வருடம் அல்லது அடுத்த வருடங்களில் கதைக்கப்படும். கதைக்கப்பட்டு மாகாண சபை வந்தால் வந்தா பிறகு தமிழ் வடக்கு கிழக்கு தமிழர் தாயக மீட்பு நிதியம் அல்லது ஏதாவது ஒரு நிதியம் ஒன்ற பேரில் வந்து நாங்கள் ஒரு நிதியம் ஒன்றை கட்டி எழுப்பி அது ஒரு பயங்கரமான பொறுப்பு கூறலோட இலங்கையில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள், ரிட்டையர்மெண்ட் ஜட்ஜ், ஃபாரின்ல இருக்கிற எக்ஸ்பர்ட்ஸ், ஃபாரின்ல இருக்கிறவர்கள் எல்லாருமா சேர்ந்து ஒரு நிதியம் ஒன்றை கட்டி அமைக்கிறதா நான் நல்லா நினைக்கிறேன். ஸோ அப்படி கட்டி அமைச்சு நாங்களே எங்களை பாதுகாத்து கொள்கிற ஒரு பொறிமுறையை உருவா உருவாக்கல என்றால் எங்களோட இனத்தை நாங்கள் பார்க்க இயலாது. இப்போ இப்போ நாங்கள் எங்களுக்கு எல்லாருமே வெளிநாட்டில் இருக்கிற எல்லாருமே இங்கே இருக்கிறவங்களுக்கு காசு அனுப்புறது யாருக்கென்றால் யூடியூப்காரருக்கும் பொலிட்டீஷியன்ஸுக்கும் மற்றது என்ன மாதிரி புதுசாக வர பொலிட்டீஷியன்ஸ் எல்லாருக்குமே ஏதாவது ஒன்று நடக்குமான்னு நம்பி அனுப்புறதை விட்டுட்டு நாங்கள் அட்லீஸ்ட் ஒரு அரசியல் கட்டமைப்பை தான் சரியாக செய்யலாலும் ஒரு பொருளாதார பொருளாதார கட்டமைப்பு கொண்டு கட்டி எழுப்போம்ன்றது என்னுடைய தனிப்பட்ட கோரிக்கை. நான் நினைக்கிறேன் அந்த பொருளாதார கட்டமைப்பு வந்து ஒரு ஆளில் தங்கி இருக்காங்க, ஒரு இருபது முப்பது பேரில் தங்கி இருந்து எல்லாருமே பார்க்கக்கூடிய நாட்டு மக்களுக்கு அதில் என்ன நடக்கிறன்ற விடயங்களை சொல்லக்கூடிய ஒரு பொருளாதார கட்டமைப்பை கட்டியெழுப்புற தேவையான இருக்குது. ஆகவே அதை பற்றி நாங்கள் சிந்திப்போம். இப்போ அவசரப்பட்டு ஒன்று செய்ய வேணாம். இது தவிர ஜனாதிபதி சொன்னவர் அந்த அந்த முஸ்லீம் ஒரு ஆள் இந்த இஸ்ரேலுக்கு எதிராக அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறது. அந்த அவர் வந்து தாங்கள் வடிவாக யோசிச்சு அவரால் வந்து அந்த மோடி வார தினங்களில் பிரச்சனை வரும் என்பது தொடர்பாக டிசைட் பண்ணித்தான். மற்றது எனக்கு தான் தெரியும் அந்த இதுக்கு என்ன பிடிஏ ப்ரிவென்ஷன் ஆஃப் டெரரிசம் ஆக்டுகளால் யாராவது அரெஸ்ட் பண்ண போயினம் என்று சொன்னால் அதில் வந்து அவர்கள் ஜனாதிபதி வந்து சைன் பண்ண வேணுமென்ற விடயம் ஜனாதிபதி சொல்லி தான் எனக்கு தெரியும். ஸோ அது நேரடியாக ஜனாதிபதியின் கண்காணிப்புகள் இருக்குது. அப்போ ஜனாதிபதி என்ன சொல்கிறேன்னா அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு, அதாவது அந்த ஆக்ட் அல்லது பணத்தை என்றால் எங்கள்கிட்ட பணம் அல்ல, பணத்தை என்றால் சட்டம், அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு அவர் என்ன சொல்றாரு என்று சொன்னால், நாங்கள் வேற ஒரு புது சட்டம் ஒன்றை ஒரு இனத்தை பாதிக்காத மாதிரி, இப்போ உங்களுக்கு தெரியும் பிடிஏ வந்து எங்களுக்கு எதிராக கொண்டு வரப்பட்டது. ஸோ இனத்தை பாதிக்காத மாதிரி ஒரு இதொன்றை கொண்டு வரும் என்று கொண்டு வரும் என்று ஜனாதிபதி இன்றைய சொல்லியிருக்கிறார். அது தவிர பல விடயங்கள் கதைக்கப்பட்டது. சாணக்கியன் அவர்களாலேயும் சில விடயங்கள் முன்வைக்கப்பட்டது. பாராளுமன்றத்தில் வந்து நடக்கின்ற விடயங்கள் தொடர்பாகவும் கதைக்கப்பட்டது. ஜனாதிபதிக்கும் அது சொல்லப்பட்டது. ஜனாதிபதி அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அது பிறகு பா நானும் என்னுடைய மைக்கை ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கிறார்கள், எனக்கு எதிராக பிழைவிட்டிருக்கிறார்கள் என்ற விடயத்தையும் சாடமாடையாக சொன்னபோது ஜனாதிபதியும் நான் பார்க்கிறேன் என்று ஏற்றுக்கொண்டார். அப்புறம் முடிஞ்சு போய்களை நான் ஜனாதிபதியோட கதைச்சு போட்டு கை கொடுத்து போட்டு தான் வந்தேன் நான். ஸோ இதுதான் இன்றைய விடயத்தில் நடந்தது. இங்கே ஆக்கப்பூர்வமான ஏதாவது நடந்தான்னு கேட்டால் பூச்சியம். ஆனால் மீடியாக்களுக்கு கட் கொடுக்கறதுக்காக சில விடயங்கள் நடந்தது. சில லெட்டர்ஸ்களை கொடுத்தவை சில பேர், சில விடயங்கள் வெளியால் வரும். ஆனால் இதில் தமிழருக்கு இப்போ நான் இப்போ நான் எனக்கு பிரச்சனை எந்த சனம் தானே. ஸோ இங்கே தமிழருக்கு இதில் என்ன லாபம் முடியான்னு மீட்டிங்கில் நான் போய் கதைச்சதால என்னத்தை கதைச்சு நான் கேட்டால், இன்றைக்கு போய் கதைக்க வந்தது வந்து நாற்பத்தி நாலு வீதம் டரிஃப்ன்றது. ஆனால் இந்த பிடிஏ சம்பந்தமாகவும் வடக்கு கிழக்கு டெவலப் பண்ணுறது சம்பந்தமாகவும் ஜனாதிபதிட்டு நேர சொல்லக்கூடியதாக இருந்தது. இப்போ நீ ஒவ்வொருத்தரும் கேட்காங்க, காணி விடிப்பை பற்றி கேட்கலையா, தையிட்டி விடிப்பை, அதெல்லாம் கதைக்கலாது. என்னடா இங்கே போனது நாற்பத்தி நாலு வீதம் அந்த டேக்ஸ் சம்பந்தமாக நாட்டை எப்படி திருப்பி நிலைநிறுத்துறது என்பது சம்பந்தமாக தான் கதைக்க போனாங்க. ஆகவே அந்த விடயம் சம்பந்தமாக கதைத்திருக்கிறோம். அது சம்பந்தமாக தெளிவான தெளிவூட்டல்களையும் உங்களை போட்டுக்கிறோம். இதுதான் இன்றைய தினம் நடந்த விடயம். ரெண்டாவது இன்னொரு ஷார்ட் இன்ஃபர்மேஷன் என்றால், பாராளுமன்றத்தில் நாங்கள் எனக்கு விதிக்கப்பட்ட தடை தொடர்பாக, தடை என பிரச்சனை இல்லை, அந்த தடையை விதிக்க தூண்டிய பிமல் ரத்நாயக்க அவர்கள் பிழையான விதத்தில் பாராளுமன்றத்தை வழிநடத்திருக்கிறார் என்று சொல்லி நாங்கள் ஒரு இதொன்றை போட போகிறோம் இதொன்றை போட போகிறோம் வழக்கு ஒன்றை போட போகிறோம். அந்த வழக்கு வந்து ஒரு வரலாற்று வழக்காக இருக்கும்னு நினைக்கிறோம். அதுக்கு நீங்கள் உதவி செய்யணும்னு கேட்டிருக்கேன். இது வரைக்கும் மூணு லட்சம் ரூபா ரெண்டு லட்சம் ரூபா காசு வந்திருக்கிறது. ஒரு லட்சம் ரூபா தாரன்னு சொல்லியிருக்கார்கள். அந்த வழக்கு போடுவதற்குரிய எத்தனை பேர் நடந்து கொண்டிருக்கு. அந்த வழக்கு சும்மா முடிஞ்சா அப்போ கேட்பினா அந்த வழக்கு வந்த மூணு லட்சத்தை எடுத்து இவர் சாப்பிட்டார் தானே என்று அல்ல, என்னுடைய தேர்தல் செலவுகளுக்கு பாய்ப்பேன். அது சம்பந்தப்பட்ட ஆட்கள்கிட்ட மற்ற கணவர் குளறினம், அது என்ன இது என்ன இது என்ன இது என்னன்னு பல பேர் குளறினம் உண்டு, அந்த காசுங்க இந்த காசுங்கன்னு.
தாராக்களுக்கு நான் பதில் சொல்லி கொண்டு இருக்கிறேன். தந்த காசுக்கு எங்கே நடந்துக்கிறேன் பதில் சொல்லி கொண்டு இருக்கிறேன். நீங்கள் தரவும் இல்லை, அதுக்கப்புறம் ஏன் குளறீங்க? ஆகவே இது ஒரு தெளிவான பதில். தாராக்களை பதில் சொல்கிறேன். நான் அதுக்கு மேலே ஒரு படி போய் டிக்டாக்ல வந்து நான் பொறுப்பு கூறலாக சொல்கிறேன். அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாடி எனக்கு ஒன்றும் செய்யலாது. ஆஹ் இதுதான் இன்றைய தினம் முக்கியமாக அஹ், ஜனாதிபதியோட கதைக்கப்பட்ட ம விடயங்கள். இந்த விடயங்களை நான் உங்களுக்கு சொல்கிறதுல பெருமைப்படுறேன். என்னென்றால் மற்ற எந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் இப்படி வந்து என்ன நடந்தது, என்ன கதைக்கப்பட்ட சம்பந்தமாக சொல்கிறதில்ல, எல்லாம் அரசியலாக தான் இருக்கிறது. நான் உங்களுக்கு நடந்த விஷயங்களை சொல்லியிருக்கிறேன். ஆம், அதான் உண்மை. நன்றி. Thank you.